எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும். ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி. குலதெய்வம்னா என்ன, இஷ்ட தெய்வம்னா என்ன? இஷ்ட தெய்வமாக நான் இப்போ வராகியை கும்பிடுறேன், அப்போ குலதெய்வத்துக்கு கோபம் வருமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வாட்ஸ்அப் மூலமாக சில கேள்விகள் எனக்கு வந்தது. இந்த மாதிரி கேள்விகள் மற்றவர்களுக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இதை ஒரு வீடியோவாக பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம்னா என்ன, இஷ்ட தெய்வம்னா என்னன்னு பார்ப்போம். குலதெய்வம் என்பது பல பல தலைமுறைகளாக உங்கள் குலத்தில் உள்ளவர்களாக உங்கள் முன்னோர்களால் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். அந்த குலத்தில் வரக்கூடிய எல்லாரையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வம். சில ஊர் நமக்கு சொந்த ஊராக இருக்கும். அந்த ஊரோடு இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் நம்ம குலதெய்வமாக வரும். ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி குலதெய்வ வழிபாடுங்கிறது வருடம் ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ இல்லை சில இடத்துல மாதம் ஒரு முறை போய் அந்த குலதெய்வத்தை வழிபடுவதுன்னு ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரியான வழிமுறைகளை செஞ்சு கொண்டிருப்பார்கள். குலதெய்வம் என்பது குலத்திற்கான தெய்வம், உங்கள் குடும்பத்திற்கான தெய்வம். இஷ்ட தெய்வம்னா என்ன? இஷ்ட தெய்வம் என்பது யாருமே நம்மளை கும்பிட சொல்லலை. நம்மளே ஒரு தெய்வத்தை பார்க்கும் பொழுதோ இல்லை அந்த மந்திரத்தை கேட்கும் போதோ ஏதோ ஒரு விதத்தில் இல்லை அந்த கோவிலுக்கு போகும் பொழுதோ அந்த தெய்வத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு வந்து அந்த குடும்பத்தில் வேற யாருமே கும்பிடாத போது ஒரே ஒரு மனிதர் மட்டும் அந்த தெய்வத்தை ரொம்ப பிரியத்தோடு கும்பிடுறது, அதுதான் இஷ்ட தெய்வம். குலதெய்வம்ங்கிறது குலத்தை காப்பது. இஷ்ட தெய்வம் என்பது ஒரு தனி நபருக்கு அவரது பிரியத்தின் காரணமாக எடுத்துக்கொண்ட ஒரு வழிபாட்டு முறை. குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ரெண்டு இருக்கு. நான் நிறைய இஷ்ட தெய்வத்துக்கு தான் பூஜை பண்றேன், குலதெய்வத்தை அவ்வளவா நான் கண்டுக்கிறது இல்லை, அப்ப அது பிரச்சனையா? குலதெய்வத்துக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யத்தான் வேண்டும். வாழையடி வாழையாக சில விஷயங்கள் அந்த குடும்பத்துல அந்த குலதெய்வத்துக்காக செய்து கொண்டே வருகிறோம். குலதெய்வத்தின் அனுகிரகமும் பாதுகாப்பும் அந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக தேவை. நம்ம குடும்பம்னு சொல்லும் பொழுது அது தனி நபர் கிடையாது. உங்களோட குழந்தைகள், அதுக்கப்புறம் வரக்கூடிய தலைமுறைகள் எல்லாவற்றையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய அரணாக இருக்கக்கூடியது குலதெய்வம். அதனால குலதெய்வ வழிபாடு என்பது கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்ப இஷ்ட தெய்வத்தை நான் நிறைய கும்பிடுறதுனால குலதெய்வம் கோபித்து கொள்ளுமா? இந்த கோபம் என்ன வந்து நீ கம்மியா கும்பிடுற, அந்த சுவாமியை நிறைய கும்பிடுற, இந்த மாதிரியெல்லாம் தெய்வங்கள் நினைக்கவே நினைக்காது. இது மனிதர்களுக்கு உண்டான ஒரு எண்ணமே தவிர தெய்வங்கள் இந்த மாதிரி திங்க் பண்ணாது. எந்த தெய்வமுமே சும்மா ஒருத்தர் வாழ்க்கையில வராது. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு தேவை இருக்கிறது என்பதற்காக உங்கள் குலதெய்வமே கூட அந்த தெய்வத்தை அனுப்பி இருக்கலாம்.
அது எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஆதி மூலம் தெரிந்தே தான் தீர வேண்டும்னு சொன்னால் சில கணக்குகள் வந்து தெய்வத்தோட கணக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு தெய்வத்தின் மேலே ஈடுபாடு வருதுன்னா நம்பர் ஒன், உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தை தொடர்பு இருக்கலாம். அந்த தெய்வத்தோடு தொடர்பு இருக்கும் பொழுது ஜென்ம ஜென்மமாக வரக்கூடிய தொடர்பு இதெல்லாம். அப்போ அந்த தெய்வத்தை பார்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு அந்த கனெக்ஷன் வந்து திருப்பி ஆக்டிவேட் ஆகிடும். ஆஹா, இது எங்கேயோ தெரிஞ்ச தெய்வமாக இருக்குது, இதை பார்க்கும்பொழுது எனக்கு திருப்பி அதை வழிபடணும்னு தோன்றதுங்கிறது பூர்வ ஜென்மத்தின் பந்தத்தின் விளைவாக இருக்கலாம். இல்லைன்னா இந்த ஜென்மத்தில் அந்த தெய்வத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வருதுன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த தோஷங்கள் நிவர்த்தியாக அந்த தெய்வமே உங்களுக்கு அனுகிரகம் செய்யலாம். இது ஒரு ஒரு தெய்வம் நம்ம வாழ்க்கைக்குள்ள வரும் பொழுது அதை பிடிச்சுக்கணுமே தவிர தட்டி விட்டுறக்கூடாது. நமக்கு வந்து ஒரு துடுப்பு மாதிரி வாழ்க்கையில வருது, ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த தெய்வம் வருது. வர்ற தெய்வத்தை வீட்டில் கொண்டு வச்சு இந்த தெய்வம் வந்ததுனால தான் வாழ்க்கையில பிரச்சனைன்னு சொல்லி வேண்டான்னு உதாசீனப்படுத்தாதீர்கள். அந்த தெய்வத்துக்கு அதில் ஒன்றுமே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து தான் அந்த தெய்வம் உங்கள் தேடி வருது வீட்டுக்கு. இப்போ வராகி என்பவர் யார் வாழ்க்கையிலையும் சும்மா வரமாட்டா. கர்ம மூல விநாசினி அப்படின்னு பேர் வராகிக்கு. அதனால தான் அவள் கையில் கலப்பை வச்சுட்டுருக்கா. உங்கள் உங்களோட தனிப்பட்ட கர்மாக்கள் ஏதாவது போக வேண்டிய ஒரு நேரம் இருந்தால் ஒழிய வராகி உங்கள் வாழ்க்கையில் வரவே மாட்டார். அதனால் வராகி வழிபாடு செய்து உங்கள் கர்மாக்களை நீங்கள் எடுக்கும் பொழுது, அதை குறைத்து கொள்ளும் பொழுது, இந்த மாதிரியான ஒரு முயற்சி நீங்கள் எடுக்கிறதுக்காக உங்கள் குலதெய்வம் உங்கள் மேலே கோபப்படவே படாது. அந்த நேரத்தில் அந்த ஆன்மாக்கு தேவைப்பட வேண்டிய தெய்வ பலம் தேடி வருவது தான் இஷ்ட தெய்வ வழிபாடு. குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை செய்யுங்கள், இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் விடாமல் செய்யுங்கள். குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆதாயம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக வழிபாடு பண்ணாமல் அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காக வழிபாடு பண்ணும் பொழுது அது முழுமையான வழிபாடாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினரோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு காணொளியில் விரைவில் சந்திப்போம். நன்றி. ஓம் வராகி, ஜெய் வராகி.